அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
Third right. Sai Mayiladuthurai ஆறு, குமராபாளையம் ஐந்து.
ஆடுகளம் ஒன்றில் இப்போட்டியினை தொடர்ந்து A M K C A Gopi, S R K C T N Palayam. ஆடுகளம் இரண்டில்
மயிலாடுதுறை ஏழு, குமராபாளையம் ஐந்து.
இப்ப இறங்கி இருக்கும் டீமுக்கு அப்புறம் கடைசி ப்ரீ குவார்டர் Seven Brothers Tiruvallur, S R M Thoothukudi.
எங்களது இனிய விழாவிற்கு வருகை தந்துள்ள நண்பர்கள் விளையாட்டுக் கழகத்துடைய சிவித் சுதேஷ் அவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மயிலாடுதுறை பதினோரு வெற்றி புள்ளிகள், குமராபாளையம் ஐந்து.
எங்களது அன்பான அழைப்பினை ஏற்று மொடக்குறிச்சி பரமசிவபுரம் அன்னார் அவர்களை விழா குழுவின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பெரியசாமி பரமசிவபுரம் மொடக்குறிச்சி. அதே போல் வருகை கொடுத்திருக்கின்ற மெய்யழகன் அவர்கள் பரமசிவபுரம் மொடக்குறிச்சி அவர்களை எங்களது விழா குழுவின் சார்பாக வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம்.
மயிலாடு
மயிலாடுதுறை பன்னெண்டு, ஜே கே கே என் கல்லூரி ஆறு. ஆடுகளம் ஒன்றில் பனிரெண்டு ஆறு.
J K K third raid.
Mayiladuthurai பதிமூன்று, ஏழு. ஆடுகளம் மூன்றில் மயிலாடுதுறை பதிமூன்று, குமராபாளையம் ஏழு.
ஆடுகளம் ஒன்றில் சாய் மயிலாடுதுறை பதிமூன்று, J K K N college Kumarapalayam ஏழு.
களம் எண் இரண்டில் ஆரன்புதூர் மூன்று, கோவை ஒன்று. ஆரன்புதூர் மூன்று, கோவை ஒன்று.
சாய் மயிலாடுதுறை பதினைந்து, ஜே கே கே என் குமராபாளையம் எட்டு. ஏழு புள்ளிகள் முன்னிலையில் சாய் மயிலாடுதுறை. பிஜே பிரதர்ஸ்ல இந்த பிளேயர்ஸ் இருந்தா கூட சொல்லலாம், சொல்லுங்க.
ஆ, சொல்லிடலாம் சொல்லிடலாம்.
இந்த மாபெரும் கபடி தொடர் போட்டிக்கு
எங்களது அன்பான அழைப்பினை ஏற்று வருகை புரிந்திருக்கின்ற வாழவந்தி நாடு சரவணன் அவர்கள் விஜி குழுமம் கரூர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். எங்களது மாபெரும் கபடி தொடர்ச்சி வருகை புரிந்திருக்கின்ற விஜி குழுமம்
ஆடுகளம் இரண்டில் third raid Aranputhur third raid. நான்கு மூன்று நான்கு பிஜே பிரதர்ஸ் மூன்று ஆரன்புதூர்
எங்களது அன்பான அழைப்பினை ஏற்று வருகை புரிந்திருக்கின்ற இணைய விழாவிற்கு வருகை புரிந்திருக்கின்ற வாழவந்தி நாடு சரவணன் அவர்கள் வி எம் வி கே எஸ் குழுமம் கரூர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக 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 என இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம்.
பிரதர்ஸ் நான்கு.
ஹரி மொபைல் ஆனந்த் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். உங்கள் அண்ணார் அழைக்கின்றார், மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆடுகளம் இரண்டில்
ஹரி மொபைல் ஆனந்த், கருந்தேவன்பாளையம் ஹரி மொபைல் உரிமையாளர் ஆனந்த் அவர்கள் விழா மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
வீரர்கள் அறிமுகம் வீராங்கனைகள்
எங்களது அன்பான அழைப்பினை ஏற்று வருகின்ற விஜய் அவர்களை விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கிறோம். எங்கள் குழுக்களை விஜய் அவர்களை விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கிறோம். வாய்க்காவலசு விஜய் அவர்களை விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கிறோம்.
குமராபாளையம் பத்து, மயிலாடுதுறை பதினைந்து.
எங்களது அன்பான கண்ணபுரம் பாய்ஸ் கபடி வீரர் படையப்பா அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
குமராபாளையம் பத்து, மயிலாடுதுறை பதினைந்து.
ஆடுகளம் இரண்டு குழுக்களும் ஏழு ஏழு. பாடுகின்ற விளையாட்டு வீரர் குகன் ப்ரோ கபடியிலே பெங்கால் வாரியர்ஸ் அணிக்காக விளையாடிய விளையாட்டு வீரர். சரியான புடிங்க.
ஆறு.
நஞ்சை ஊத்துக்குளி மண்ணில் என்ன வேணாலும் நடக்கலாம்.
சாய் மயிலாடுதுறை பதினாறு, குமராபாளையம் பத்து. Sai third raid. Kumarapalayam பதி
ஆடுகளம் இரண்டில் third raid Aranputhur. Do or die.
எல்லாம் கட்டி வச்சுக்கீங்கன்னா ஒன்று சாஞ்சிரும், அப்படி எல்லாம் சாஞ்சிருண்ணா.
P J Brothers எட்டு,
நீங்க கேமராவெல்லாம் யாரும்
மன்னிக்கவும், ஜிபே பிஜே பிரதர்ஸ் ஏழு, அன்பழகன் நினைவு குறிஞ்சி ஆரன்புதூர் எட்டு.
எங்களது அன்பான அழைப்பினை ஏற்று வருகை கொடுத்திருக்கின்ற கிங் பூபதி கிங் மெட்டல் உரிமையாளர் மரியாதைக்குரிய எங்கள் மதிப்பிற்குரிய கிங் பூபதி அண்ணார் அவர்கள் விழா குழுவின் சார்பாக வருக வருக என
குமராபாளையம் பதிமூன்று,
ஆடுகளம் இரண்டில் third raid P J Brothers.
அன்போடு வரவேற்கின்றோம். King Boopathi அன்னார் அவர்களை விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம்.
Third raid
மயிலாடுதுறை பதினேழு, குமராபாளையம் பதிமூன்று.
பத்து எட்டு favour of P J Brothers. First of first time out P J Brothers.
எங்களது அன்பான அழைப்பினை ஏற்று ஈரோடு மாநகரத்தினுடைய கலை இலக்கிய பேரவையினுடைய அமைப்பு அமைப்பாளர் கலை இலக்கிய பேரவையுடைய அமைப்பாளர் கிம் பூபதி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
மயிலாடுதுறை பத்தொன்பது, குமராபாளையம் பதிமூன்று.
அன்போடு வரவேற்கின்றோம். எங்கள் இனிய விழாவிற்கு ஆண்டுதோறும் நன்கொடைகளை அள்ளி தந்து கொண்டிருக்கின்ற கிம் பூபதி அவர்களை விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம்.
மயிலாடுதுறை இருபது.
அன்பழகன் நினைவு குறிஞ்சி ஆரன்புதூர் ஒன்பது, பதினொன்று ஒன்பது.
நீங்களே இறங்கிருங்க தயவுசெய்து. ப்ளீஸ் புரிஞ்சுக்கணா அண்ணா. அண்ணா நீங்கள் இறங்குங்க. ஒருத்தர்
எங்களது அன்பான அழைப்பினை பொன்மணி பேக்கரி அவர்களை விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். அவர்களை தொடர்ந்து செட்டியப்ப ஃபேக்டரி ரொட்டிக்கடை ரொட்டி கடைக்காரர் லோகு லோகு அவர்களை விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கிறோம். பிரவீன் பேக்கரி ரொட்டி கடைக்காரர் செட்டியப்ப பேக்கரி வரவேற்கின்றோம்.
ஆடுகளம் ஒன்றில் ஜே கே கே குமராபாளையம் பதிமூன்று, சாய் மயிலாடுதுறை இருபது. ஆடுகளம் ஒன்றில். ஆடுகளம் இரண்டில் பிஜே பிரதர்ஸ் கோவை பதினொன்று, அன்பழகன் நினைவு ஒன்பது.
Third right.
ஆடுகளம் இரண்டில் third raid Aranputhur. Third raid.
Kumarapalayam
ஆடுகளம் இரண்டில் பாதி ஆட்டத்தில் பிஜே பிரதர்ஸ் பதினொன்று, அன்பழகன் நினைவு பத்து. பதினொன்று பத்து ஆடுகளம் இரண்டில். மீண்டும் சரியான போட்டி.
நான்காவது முன்கால்கட்ட போட்டி ஆடுகளம் இரண்டிற்கான முதல் அழைப்பு seven brothers Tiruvallur S R S Thoothukudi. Sir ready ஆயிக்கங்க, late பண்ணாதீங்க. Seven brothers Tiruvallur S R S Thoothukudi ஆடுகளம் இரண்டுக்கான முதல் அழைப்பு.
ஐந்து நிமிடம். ஆடுகளம் ஒன்று கடைசி ஐந்து நிமிடம்.
ஏய் நவீன, கொஞ்சம் மெதுவா பேச.
தேர்ட் ரைட். ஆடுகளம் ஒன்று தேர்ட் ரைட் குமராபாளையம்.
கோர்ட் நம்பர் இரண்டில் பிஜே பிரதர்ஸ் பதினொன்று, அன்பழகன் நினைவு பத்து.
சுவிட்ச் ஆஃப் வந்துச்சுன்னா அவ்வளோதான். சுவிட்ச் ஆஃப் வந்துச்சுன்னா
பிஜே பிரதர்ஸ் பதினொன்று, அன்பழகன் நினைவு பத்து.
என்னாச்சுங்கள பட்
பிஜே பிரதர்ஸ் பனிரெண்டு, அன்பழகன் நினைவு பத்து.
ஏர்டெல்
ஆடுகளம் ஒன்றில் ஜே கே என் காலேஜ் பதினான்கு, சாய் மயிலாடுதுறை இருபது.
ஜியோ மறந்தாப்புல ஓடுனீங்க நினைக்கிறீங்க.
இருபத்தி ஒன்று சாய் மயிலாடுதுறை குமராபாளையம் பதினாறு.
இருபத்தி ஒன்று சாய் மயிலாடுதுறை ஸ்கோர் இருபத்தி ஒன்று பதினான்கு. ஆடுகளம் ஒன்றில் ஜே கே என் காலேஜ் பதினாலு, சாய் மயிலாடுதுறை இருபத்தி ஒன்று. ஆடுகளம் இரண்டில் அன்பழகன் நினைவு பத்து, பிஜே பிரதர்ஸ் கோவை பதிமூன்று.
தேர்ட் ரைட். ஆடுகளம் ஒன்று தேர்ட் ரைட்.
சாப்பாடு சாப்பிட சொல்லுவாங்க.
Third raid P J Brothers ஆடுகளம் இரண்டு. Third raid P J. Third raid Kurinji Aramputhur. Third raid ஆடுகளம் இரண்டு. பதினான்கு பிஜே பத்து ஆரன்புதூர்.
குமராபாளையம் பதினைந்து, மயிலாடுதுறை இருபத்தி ஒன்று.
பதினைந்து பத்து. பதினைந்து பிஜே பத்து ஆரன்புதூர்.
கடைசி மூன்று நிமிடங்கள். ஆடுகளம் ஒன்று, கடைசி மூன்று நிமிடங்கள். குமராபாளையம் பதினாறு, மயிலாடுதுறை இருபத்தி ஒன்று.
எப்ப விசில் அடிச்சு ரெண்டு நிமிஷம் ஆச்சு.
பதினேழு. கடைசி இரண்டு நிமிடம். ஆடுகளம் ஒன்றில் கடைசி இரண்டு நிமிடம். சாய் மயிலாடுதுறை இருபத்தி மூணு, ஜே கே கே என் கொமராபாளையம் பதினேழு.
குறிஞ்சியாரன்புதூர் பத்து, பிஜே பிரதர்ஸ் இருபது. ஆடுகளம் இரண்டு, இருபது பத்து.
இதனை அடுத்து ஆடுகளம் ஒன்றில் இறங்க வேண்டிய அணிகள் A N K C A Gobi, S R K C T N Palayam. இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்கவும்.
எங்களது அன்பான அழைப்பினை ஏற்று வருகை புரிந்திருக்கின்ற என்னுடைய ஆருயிர் நண்பர் தமிழ்ச்செல்வன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம். எங்கள் தொடர் போட்டிக்கு தொடர்ந்து நான்காம் பரிசை பத்தாயிரத்தி ஏற்பட்ட வெற்றி கோப்பை வழங்கியுள்ள என் எஸ் கௌரிசங்கர் நினைவாக வழங்கக்கூடிய பாஸ்கரன் அவர்கள், தமிழ்ச்செல்வன் ஸ்ரீதேவி ஆசிரியர் வெள்ளாங்கோயில் அவர்களை எங்களது விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். எங்களுடைய இனிய நண்பர் வெள்ளாங்கோயில் தமிழ்ச்செல்வன் அண்ணார் அவர்களை அன்போடு வரவேற்கிறேன். என் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற அருள்முருகன் அவரோடு வருகை புரிந்திருக்கின்ற வேலுமணி அவர்கள், பன்னீர் அவர்கள், சதீஷ்குமார் அவர்கள், என் நெஞ்சமெல்லாம் நிறைந்த எங்களது என்னோட உடன்பிறவா சகோதரர் எங்கள் அண்ணார் தமிழ்ச்செல்வன் அவர்கள் எங்கள் தொடர் போட்டிக்கு ஒரு இருபத்தெட்டு ஆண்டுகளாக எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கின்ற தமிழ்ச்செல்வன் அவர்களை எங்களது விழாக்குழுவின்
பதினொன்று குறிஞ்சியாரன்புதூர்.
கொமராபாளையம் இருபத்தி ரெண்டு, மயிலாடுதுறை இருபத்தி மூணு.
சார்பாக அன்போடு வரவேற்கின்றேன். வெள்ளாங்கோவிலிருந்து வருகை புரிந்து பணியாற்றி கொண்டிருந்த தலைமை ஆசிரியர் வெள்ளாங்கோவில் ஸ்ரீதேவி தமிழ்ச்செல்வன் தலைமை ஆசிரியர் வெள்ளாங்கோவில் அவர்களுக்கு எங்களது அன்பான அவர்கள் நண்பர்களோடு வருகை புரிந்ததற்கு நண்பர்கள் விளையாட்டுக் கழகத்தின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஆடுகளம் ஒன்றில் மயிலாடுதுறை இருபத்தி மூணு, கொமராபாளையம் இருபத்தி ரெண்டு புள்ளிகள். ஆடுகளம் ஒன்றில்
ஆடுகளம் இரண்டிலே பிஜே பிரதர்ஸ். ஆடுகளம் இரண்டில் கடைசி ஐந்து நிமிடம். இருபத்தி இரண்டு பதினொன்று முன்னிலையில் பிஜே பிரதர்ஸ்.
அண்ணன் பொன்மணி பிஸ்கட் உரிமையாளர் கார்த்திகேயன் அண்ணார் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம்.
மயிலாடுதுறை இருபத்தி ஐந்து,
சென்னப்பநாயக்கபாளையம் பொன்மணி பிஸ்கட் உரிமையாளர் அண்ணன் கார்த்திகேயன் அவர்களை விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம்.
எங்களது அன்பான அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள எஸ் ஆர் மணி சாவடிப்பாளையம் அன்னார் அவர்களை எங்களது நண்பர்கள் விளையாட்டுக் கழகத்தின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். அவரோடு இணைந்து வருகின்ற சூளை ரவி சாவடிப்பாளையம் அன்னார் அவர்களை விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். அண்ணன் எஸ் ஆர் மணி அவர்களை விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். எங்கள் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற அண்ணன் எஸ் ஆர் மணி சாவடிப்பாளையம் அன்னார் அவர்களை விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம்.
எங்களது வரவை அன்புடன் பதிவு செய்த நமது ஆர்வ நண்பர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக ஜெகன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த விழா இனிதாக நடைபெற்று முடியும் வரையில் எல்லோரும் அன்புடன் கலந்து இந்த விழா நடத்துவது என்பது சாதாரண காரியம் அல்ல. ஏனென்றால்
ஆடுகளம் இரண்டில் கடைசி நான்கு நிமிடம்.
ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ந்து நடத்துவது என்பது அதை நடத்துவதற்குத்தான் அதனுடைய அருமை பெருமை தெரியும். எனவே இந்த அழைப்பை ஏற்று என்னை கௌரவித்த ஜெகன் அவர்களுக்கும் அவர்களை சேர்ந்த நண்பர்கள்.
சாய் மயிலாடுதுறையில் சிறப்பாக பயிற்சி அளித்த அரவிந்த் அவர்களுக்கு நண்பர்கள் விளையாட்டுக் கழகத்தில் பிரகாஷ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி ஷீல்டு கொடுத்து வாழ்த்துகிறார். அவருடன் நண்பர்கள் விளையாட்டுக் குழு உறுப்பினர்களும் உள்ளனர்.
Second half two time out over. Kurinji R N Pudur. No more time out.
எங்களது அன்பான அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள சேடப்பநாயக்கபாளையம் நண்பர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம்.
Sir, second half two time out over sir. R N Pudur.
வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
நம்பர் ஒன் சக்திவேல் நாதகொண்டம்பாளையம் அன்னார் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
சக்திவேல் சின்னியம்பாளையம்
கடைசி மூன்று நிமிடம்.
அவர்கள் விழா மேடைக்கு வந்ததற்கு எங்கள் விழா குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சார் வாங்க. Seven brothers Tiruvallur, S R S Thoothukudi. Sir late பண்ணாம வாங்க sir. Seven brothers Tiruvallur, S R S Thoothukudi. Both team two time out over. இரண்டு அணிகளுக்கும் இரண்டு டைம் அவுட் முடிந்து விட்டது.
எங்களது அன்பான அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள இந்த மாபெரும் கபடி தொடர் போட்டியினுடைய சிறு கடைசி இறுதிப் போட்டியிலே வருகை புரிந்திருக்கின்ற வாழவந்தி நாடு சரவணன் அவர்களை பி கே எஸ் குழுமம் கரூர், பிஜி குழுமம் பி கே எஸ் கரூர் அவர்களை எங்களது நண்பர்கள் விளையாட்டுக் கழகத்தின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். எங்களது அன்பான அழைப்பினை ஏற்று வருகின்ற சாமுண்டி பாலிமார்ஸ் சித்தார்த் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
கடைசி இரண்டு நிமிடம் ஆடுகளம் இரண்டு.
சாமுண்டி பாலிமார் சித்தார்த் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம்.
ஆடு ஆடுகளம் ஒன்றிற்கு எஸ்ஆர்கேசி டிஎன் பாளையம்.
தேர்ட் ரைட் பிஜே ஆடுகளம் இரண்டில் தேர்ட் ரைடு பிஜே. கடைசி நிமிட ஆட்டம். சார் வாங்க. Seven brothers Tiruvallur S R S Thoothukudi. நடைபெற்ற ஆட்டத்திலே பிஜே பிரதர்ஸ் கோவை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சார் வாங்க. Seven brothers Tiruvallur S R S Thoothukudi.